மேலை நாட்டு கலாச்சாரம் மெல்ல மெல்ல பரவிவிட்டது. அங்கங்களை மறைத்த ஆடைகள் எல்லாம் அங்கத்தை மட்டுமே தனித்து காட்டுது. ஒரு பெண் சொல்கிறாள், துப்பட்டா எதற்கு, ஆண்களின் பார்வைதான் தவறு, அதை மாற்றுங்கள் என்று. நான் சொல்கிறேன், அக்கறையோடு சொல்கிறேன், உன் குடும்பத்தில் ஒருவனாய் சொல்கிறேன், எந்த ஒரு பெண்ணும் ஒரு ஆணை பலாத்காரம் செய்ததாய் வரலாறில்லை. இழப்பு யாருக்கென்று புரிந்து கொள்ளுங்கள். என் காதுபட கேட்ட செய்தி ஏராளம். ஆடையில் தாராளம் காட்டாதீர். எதிர்பாலினத்தவரின் கண்கள் கொஞ்சம் வித்தியாசமானது. உனக்கு சொந்தமானவனிடம் மட்டும் உன்னை ரசிக்கவை. நன்றி.